அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் பயணமாக தமிழகத்தில் வர இருக்கிறார்கள். இருபத்தி ஆறாம் தேதி மாலையில் ஏழு மணிக்கெல்லாம் தூத்துக்குடி விமான நிலையத்திற்கு வந்து கட்டி முடிக்கப்பட்ட விமான விரிவாக்க நிலையத்தை, மிகவும் பிரம்மாண்டமான முறையில் இருக்கிற விமான நிலையத்தை திறந்து வைக்கிறார்கள். அங்கிருந்தே நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்களை அவர்கள் நாட்டுக்கு அர்ப்பணிக்க இருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து திருச்சிக்கு வந்து அன்றிரவே திருச்சியில் தங்கியிருந்து மறுநாள் ஒரு பன்னெண்டு மணி அளவில் ஜெயங்கொண்டம் சென்று அங்கிருந்து கங்கை கொண்ட சோழபுரத்தில் ராஜ ராஜேந்திர சோழன் கட்டிய கோயிலெல்லாம் பார்வையிட்டு அங்கு நடைபெறுகிற அந்த கலை கலாச்சார விழாவில் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற இருக்கிறார்கள். அதே சமயம் எங்களுடைய கோட்டை பொறுப்பாளர் கருப்பு முருகானந்தம் அவர்கள், கோவை முருகானந்தம் அவர்கள், ஒண்டிமுத்து அவர்கள், அண்ணன் சிவசுப்பிரமணியன் அவர்கள், ராமச்சந்திரன் உள்ளிட்ட தலைவர்கள் எல்லோரும் சேர்ந்து சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்வதற்கான ஏற்பாடுக்கான கூட்டங்களை இன்று அதற்கான கூட்டம் நடத்தி அதற்கான முடிவுகளை எடுத்து எப்படியெல்லாம் வரவேற்க வேண்டும், தமிழகத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மக்கள் மீது உள்ள அக்கறையும் அன்பு கொண்டிருக்கின்ற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்கள் எப்படி ராஜேந்திர சோழன் உலகமெங்கும் சென்று படையெடுத்து வெற்றி கண்டானோ அதே போல உலக நாடுகள் முழுவதும் சென்று இன்னைக்கு வெற்றி வாகை சூடுகிற மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவர்களுடைய வருகையை சிறப்பான ஏற்பாடு செய்வதற்கான கூட்டம் இன்று நடைபெற்றது.
பிரதமரின் பயணம் அந்த வரக்கூடிய தேர்தலில் எந்த அளவுக்கு வேற அளவுக்கு புதிய கட்சிகளை போய் இணைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு?
அதான் இன்னும் தேர்தலுக்கு இன்னும் எட்டு மாதம் இருக்குது. ஏற்கனவே இப்பொழுது நாங்கள் இணைந்து சில பணியாற்றி கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து சில கட்சிகள் நாட்டின் நலன் கருதி மக்கள் விரோத சக்தியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஆட்சியில் இருக்கக்கூடாது, தமிழகத்தில் ப தொடர்ந்து பாலியல் வன்கொடுமை நடைபெறக்கூடாது, மது பழக்க வழக்கங்கள், கொக்கைன் மற்றும் நவீன விதமான போதைப் பொருட்கள் சென்னை நட்சத்திர ஹோட்டலில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் ஒவ்வொரு பள்ளிகள், கல்லூரிகள் வாசலிலுமே வியாபாரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இல்லாத ஒரு அரசு அமைவதற்கு, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் வருவதற்கு நாங்கள் தொடர்ந்து பாடுபட்டு வரோம்.
சார், தமிழகத்துல வந்து சட்ட ஒழுங்கு சரியாக இருக்கு, ராமராஜ்யத்திலேயே தவறு நடந்திருக்குன்னு கே எஸ் அழகிரி சொல்லியிருக்காரு.
யார் சொல்லியிருக்காங்க?
கே எஸ் அழகிரி, தமிழக முன்னாள் காங்கிரஸ் அமைச்சர்.
சட்டம் ஒழுங்கு சரியாக நடந்துட்டான் அவருக்கு நான் உங்கள் மூலம் ஒரு கேள்வி சொல்கிறேன். ரெண்டு தினங்களுக்கு முன்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் பத்து படுகொலைகள் நடந்திருக்கு. சட்டம் ஒழுங்கு சரியாக கே எஸ் அழகிரிட்ட கேளுங்க. பாலியல் வன்கொடுமை திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரே ஊரில் மூணு பேர் பத்து வயது சிறுமியை தூக்கிட்டு போய் பலாத்கார பாலியல் வன்கொடுமை செய்து திருப்பி கொண்டு வந்து விட்டுட்டு அவர் போய் கேஸும் போடல. அதை தான் அழகிரி சொல்கிறாரா சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்குன்னு?
எதை சொல்கிறாருன்னு எனக்கு தெரியல. அவர் எங்கே பார்த்தாலும் லாக்அப் டெத் நடக்கிறத சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா? ஏழு பவுன் நோய்க்காக ஏழு பவுன் நகைக்காக யாரெல்லாம் அங்கே போய் இது பண்ணி ஒரு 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 வாலிபர் அடித்து கொண்டிருக்காங்க, சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கிறதா? யாருக்காக சொல்கிறார் கே எஸ் அழகிரி? இதெல்லாம் அவர் வீட்டில் நடந்திருந்தால் தெரியும் அவருக்கு.
இப்போ முதல்வர் உடல்நிலை சரியில்லாமல் இருக்காரு, இருந்தும் மருத்துவமனையில் உட்காந்தே வந்து கோப்புகளை பார்க்குறாரு, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்துலலாம் வீடியோ கான்ஃபரன்ஸ்லாம் பேசுகிறாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
நான் முதல்வரை பொறுத்த மட்டும் தனிப்பட்ட முறை எனக்கு நெருங்கிய நண்பர். என்னுடைய தொகுதியில் வந்து கேட்ட பொதுமக்கள் கோரிக்கை அனைத்தும் செய்திருந்தவர் நண்பர் என்ற முறையில். அவர் உடல்நலம் பூர்ணமாக நான் இறைவனை வேண்டுகிறேன். அவர் அந்த மாதிரி கோப்புகளை பார்ப்பதாக இருந்தால் உண்மையிலே நலமாக இருக்கிற அர்த்தம். அதை நான் வரவேற்கிறேன்.
உங்களுடன் ஸ்டாலின் வந்து அந்த முகாம் வந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கான அரசு பணத்தில் அதை செலவழிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டும் இருக்கு.
இதை வந்து நான் எப்படி இதுக்கு முன்பு முதல்வர் சொன்னதை வரவேற்கிறேனோ அதே போல் முதல்வர் இந்த கருத்தை நான் எதிர்க்கிறேன். இது அரசாங்க செலவிலேயே இவருடைய கட்சி வேலை நடத்துகிறாங்களா? இதை மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகளை வச்சுட்டு நம்ம கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி போட்டிருக்காங்களே. எனக்கு இந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் எல்லாருமே எனக்கு வேண்டியவங்க தான். எப்படி இதில் ஒத்துக்கிறாங்கன்னு தெரில. வேறு யாராக இருந்தால் ரிசைன் பண்ணிட்டு போயிருப்பாங்க. திமுக கொள்கை பரப்பு செயலாளர் மாதிரி உட்காந்துட்டு அரசாங்க வேலை பார்க்குறது எப்படி இதை அனுமதிக்க முடியும்? இது எப்படி சரியான செயலாக இருக்க முடியும்?
சார், பத்து நாளில் ரெண்டு கோடி உறுப்பினர் சேர்த்துட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
சொல்லுறது ரொம்ப ஈஸி. தமிழ்நாட்டில் இருக்க எண்ணிக்கை எத்தனை பேர்? அவங்க ரெண்டு பேர் சே ரெண்டு கோடி சேர்த்தா நாங்கள் மூணு கோடி இருக்கோம். அஞ்சு கோடியாச்சு எங்களுக்கு. ஏடிஎம்கே நாலு கோடி. மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்க எண்ணிக்கை சொல்லிவிட்டு இந்த ஜாதி வாரி கணக்கு எடுப்பாங்க தெரியுமா? எங்கள் ஜாதி ரொம்ப இருக்குது, இந்த ஜாதி ரொம்ப இருக்குது, அந்த மாதிரி சொல்லிகிட்டே போக வேண்டியதுதான்.
ஓரணியில் தமிழ்நாடுன்னு சொல்லிட்டு மாணவர்கள் அணி சார்பாக கல்லூரி வாசல்ல
அவசியமே இல்லாத வேலை. தமிழ்நாடெல்லாம் தமிழ்நாடெல்லாம் ஒரே கிராஃபில் இந்தியாவுக்குள்ள எல்லா மாநிலங்களும் போல ஒரு அணியில் தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். இது தேவையில்லாமல் ஒரு ஒரு வெற்று வார்த்தை ஜாலம், ஏமாற்றக்கூடிய வேலை.
இப்போ உங்கள் கூட்டணி பலமாக இருக்கா சார்?
இந்த கல்லூரி வாசல்ல நின்று
எப்படிங்க
உங்கள் கூட்டணி எந்த லெவலில் இருக்கு?
எங்கள் நீங்கள் டெய்லி பார்க்க, டெய்லி நானும் பேட்டி கொடுத்தேன். எல்லாரும் எங்கள் கூட்டணி என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்களே. முதலமைச்சரை பார்த்து யாராவது ஒரு உங்கள் கூட்டணி எப்படின்னு கேட்குறது இல்லை.
அவங்க பலமான கூட்டணின்றாங்களே, அவங்க பலமான கூட்டணி பத்து அவங்களே சொல்கிறாங்களே.
விடுதலை ஏற எப்படி தெரியும்? எப்படி உங்களுக்கு எப்படி தெரியும் அவங்க பலமாக இருக்காங்க?
யாரு?
அப்போ நாங்கள் சொல்கிறோம், நாங்கள் பலமாக இருக்கிறோம்.
இல்ல, கல்லூரி வாசல்ல நின்று மாணவர்கள் முன்னாடி துண்டு பிரசுரங்கள் வழங்குறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அதை கொடுத்து மாணவர் அணி சார்பாக கொடுக்குறாங்க. ஸோ மற்ற கட்சிகளுக்கெல்லாம் அதை அனுமதி கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க வந்து கல்லூரி வாசல் நின்று ஃப்ளெக்ஸ் வச்சு
அதை எப்படின்னா, இப்போ முதலமைச்சர் வரதா இருந்தனாக்கி எல்லா இடத்துலையும் கொடி கட்டுவாங்க. அதுக்கு எந்த போலீஸ் அதிகாரியும் என்ன பண்ணுவாங்க? தடை சொல்லவே மாட்டாங்க. பெரிய நேர்மையான அதிகாரியாக இருப்பாங்க, தலையை கவுந்து விடுவாங்க. ஆனால் எங்கள் கட்சி தலைவர் வந்தாக்கி அல்லது எதிர்கட்சியை சார்ந்த வந்தாக்கி அதை கட்டக்கூடாது, இதை கொட்டாடாது, டிஎஸ்பி நேரவே அதெல்லாம் பிடிங்கிட்டு நிற்பார். இப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. இந்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாறும்.
தேசிய ஆ தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்று மந்திரி சபை கூட்டு மந்திரி சபை தான் அமைக்கும்னு டிடிவி தினகரன் சொல்லியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி இப்ப காலையில சொன்னாங்க.
கூட்டணி ஆட்சி, கூட்டணி மந்திரி சபை தான் அமையும்.
என்னை பொறுத்தவரை திமுக இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
சார் சார் குரான் சார் குரான் மேல சத்தியமா வந்து பாஜகவோட கூட்டணி இல்லைன்னு அது ஆதவ் அர்ஜுன்
அப்ப கூட்டணி ஆட்சி கன்ஃபார்ம் எடுத்துக்கலாமா சார்?
ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழக.
இப்படி வந்துருங்க சார்.
ஒவ்வொருடைய
சார் சார் இப்படி ஒரு நிமிஷம் சார்.
இப்படி வந்துருங்க, இப்படி வந்துருங்க சார்.
ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட கருத்துக்கும் நம்ம பதில் சொல்ல முடியாது. அவங்களுடைய விருப்பமாக இருக்கும். எங்களுடைய கருத்துக்கு அவங்க மாறாக இருந்தால் நம்ம சொல்லலாம்.
இல்லை, அதுக்கே குரான் மேல ஆணைன்னு சொல்லியிருக்காருன்னு கேட்குறாங்க.
அதாவது இதெல்லாம் குரான், பகவத்கீதை, பைபிள் இதெல்லாம் அரசியலுக்கு பயன்படுத்தக்கூடாது.
அதை முடிஞ்சு சொல்லுங்க.